ஒருவர் பிறருக்கு செய்யும் தீமை அவரை விட்டு விலகுவதில்லை. அவருக்கான தண்டனையில் இருந்து அவர் தப்ப முடியாது என்பதை விளக்கும் ஒரு ஆன்மீக கதையை இங்கே பார்க்கலாம். ஒரு மகரிஷி யமலோகத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார். அந்த மகரிஷியின் ஆவலை புரிந்து கொண்ட யமதர்மன் அந்த மகரிஷி யமலோகத்தை சுற்றி பார்ப்பதற்கான அனுமதியை கொடுத்தார். மேலும் அந்த மகரிஷி யமலோகத்தின் பல பகுதிகளையும் பார்த்து அறியும் வகையில் சித்திரகுப்தனையும் அவருக்கு துணையாக அனுப்பி வைத்தார் யமதர்மன். யமதர்மனின் கட்டளை என்பதால் சித்திரகுப்தன் அந்த பணியை சிரமேற்கொண்டு ஏற்றுக்கொண்டான். அந்த மகரிஷியை அழைத்து கொண்டு போய் யமலோகத்தின் ஒவ்வொரு பகுதியையும் காண்பித்தான் சித்திரகுப்தன். மேலும் அந்த இடம் எதற்காக உருவாக்கப்பட்டது, அந்த இடத்தில் நடைபெறும் பணி என்ன என்பதையும், என்ன தவறு செய்தவர்கள் அங்கு வருவார்கள் என்பதையும், நன்மை புரிந்தவர்கள் அங்கு எவ்விதம் மரியாதைக்குரியவர்களாக நடத்தப்படுகிறார்கள் என்பதையும் அந்த மகரிஷிக்கு விளக்கி கூறிக்கொண்டிருந்தான். அந்த மகரிஷிக்கு யமலோகத்தை பார்க்க பார்க்க வியப்பு மேலிட்டு கொண்டே இருந்தது. இப்படியொரு சிறப்பான இடத்தை எப்படி வடிக்க முடிந்தது என்பது பற்றியும், ஒவ்வொருவருக்கும் அவர்களின் தவறுகளுக்கு ஏற்ப அணுவளவும் பிசகாமல் தண்டனை வழங்கப்படுவதையும், அது செயல்படுத்தப்பட்டு வருவது பற்றியும் சிந்தித்து வியப்படைந்தார் அந்த மகரிஷி. யமலோகம் மிகவும் விசித்திர உலகமாக அவருக்கு தோன்றியது. அங்கே நடக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் உண்டான காரணம், பாகுபாடற்ற பாரபட்சமற்ற நீதி, நிலைநிறுத்தப்படும் தர்மம் அனைத்தையும் கண்டு அந்த மகரிஷியே ஒரு கணம் ஆச்சரியத்தில் வாயடைத்துதான் போனார். அங்கு தண்டனைகளுக்கான காரணங்களில் அத்தனை துல்லியம். இப்படி ஒரு நரகம் இருப்பது தெரிந்தும் ஏன் இந்த மனிதர்கள் பாவங்களை செய்கிறார்கள் என்று நினைக்கும் போது அவருக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்தது. அந்த இடத்தில் மனிதர்கள் செய்த பாவங்களுக்காக கொடுக்கப்பட்ட கொடூர தண்டனைகளை பார்த்து அந்த மகரிஷியின் மனம் சஞ்சலம் கொள்ளவில்லை. பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்தையும் கடந்த சித்திகள் பல பெற்ற முனிவர் அல்லவா அவர். பின் ஒரு சில இடங்களில் தனக்கு ஏற்படும் சந்தேகங்களையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக அவ்வப்போது அந்த மகரிஷி சித்திரகுப்தனை பார்ப்பார். சித்திரகுப்தனும் முனிவரின் சந்தேக குறிப்பை உணர்ந்தது போல அனைத்தையும் அவருக்கு விளக்கி தெளிவுபடுத்துவான். இப்படி யமலோகத்தில் ஒவ்வொரு இடமாக அந்த மகரிஷி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவர் சென்ற வழியில் ஓரிடத்தில் 5 அடி உயரத்தில் கற்பாறை ஒன்று இருந்தது. அதை கண்ட முனிவர் சித்திரகுப்தனிடம், இது என்ன கற்பாறை என்றார்.
அதற்கு சித்திரகுப்தனோ, ஒன்றுமில்லை மகாமுனி, இது ஒரு சிறுவன் செய்த பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறது என்று கூறினார். மேலும் அந்த கதையையும் சித்திரகுப்தன் அந்த மகரிஷிக்கு சொல்லத் தொடங்கினார். பூலோகத்தில் ஒரு முனிவரின் ஆசிரமத்திற்கு தினமும் பல விருந்தினர்கள் வந்து செல்வது வழக்கம். அவர்களுக்கெல்லாம் அந்த முனிவர் அன்புடன் உபசாரம் செய்து உணவு அளிப்பார். அந்த முனிவருக்கு ஒரு மகன் இருந்தான். சிறு பிள்ளையான அவன் மிகவும் சேட்டைக்காரன். அவன் எப்போதும் ஏதாவது ஒரு குறும்பு செய்து கொண்டே இருப்பான். அந்த சிறுவன் விருந்தினர்களாக வருபவர்களுக்கு அந்த முனிவர் அளிக்கும் உணவுகளில் சிறு சிறு கற்களை போட்டு அதை அவர்கள் சாப்பிடும்போது அடையும் கஷ்டத்தை கண்டு அவன் சிரிப்பான். அப்படி அந்த சிறுவன் விருந்தினர்களுக்கு செய்த பாவமான அந்த கற்கள்தான் அந்த சிறுவன் வளர வளர அதுவும் வளர்ந்து இப்படி ஒரு சிறு பாறையாக வளர்ந்து நிற்கிறது என்றார். மேலும் சித்திரகுப்தன், அவனது விதி முடிந்து யமலோகத்துக்கு அவன் வரும்போது இந்த பாறையை அவன் உண்ண வேண்டும், இதுதான் அவனுக்கான தண்டனை என்று அந்த மகரிஷியிடம் விளக்கி கூறினார். இதை கேட்டு அந்த மகரிஷி அசந்து போனார். பின் மேலும் சித்திரகுப்தனும் மகரிஷியும் நடந்தார்கள். அப்போது அந்த மகரிஷிக்கு அந்த சிறுவன் யார் என்று அறிய ஆர்வம் ஏற்பட்டது. இது போன்ற ஒரு செயல் எங்கோ நடந்ததாகவும் அவரது மனதுக்குள் ஒரு நிழலாட்டம் உண்டானது. ஆனால் இதை சித்திரகுப்தனிடம் கேட்பதற்கும் அவருக்கு தயக்கமாக இருந்தது. எனவே அந்த மகரிஷி தன் தவ வலிமையை கொண்டு அந்த சிறுவன் யார் என்று தன் ஞான திருஷ்டியில் பார்த்தார். அந்த சிறுவன் வேறு யாருமல்ல, தற்போது யமலோகத்தை பார்வையிட வந்திருக்கும் தான் தான் என்பதை மகரிஷி உணர்ந்து கொண்டார். உடனே அவர் நேராக யமதர்மனிடம் சென்றார். யமதர்மனிடம் நடந்தவைகளையும் கூறினார் மகரிஷி. பின் அந்த மகரிஷி யமதர்மனிடம், யமதர்மா, நான் முக்தி அடைந்து இறைவனின் அடியை சேர விரும்புகிறேன். அதற்கு இந்த கற்பாறை நிச்சயம் ஒரு தடையாக இருக்கும். எனவே இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தை நான் போக்க விரும்புகிறேன். நானே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்லை தின்று செரித்து விடுகிறேனே என்று கேட்டார் மகரிஷி. அவரது கோரிக்கையை யமதர்மனும் ஏற்றார். பின் அந்த கற்பாறையை சிறிது சிறிதாக அரைத்து உண்டார் அந்த மகரிஷி. இதனால் அவருக்கு சிலாதர் என்று பெயர் வந்தது.
சிலா என்றால் கல் என்று பொருள். எத்தனை சக்தி பெற்றவராக இருந்தாலும், எண்ணற்ற தவம் ஞானம் பெற்றவராக இருந்தாலும் ஒருவர் பிறருக்கு செய்யும் தீமை அவரை விட்டு விலகுவதில்லை. அதற்கான அவருக்கான தண்டனையிலிருந்தும் அவர் தப்ப முடியாது. அதை அவர் அனுபவித்தே தீர வேண்டும். அதுதான் கர்ம வினை. இதை உணர்ந்த மனிதர்கள் ஒரு எறும்புக்கு கூட இன்னல் விளைவிக்க நினைக்க மாட்டார்கள்.